Taste Daily. Taste the Daily.
AIADMK நிறுவன தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவினர் அவரது திருவுருவ படம் மற்றும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் திருப்பரங்குன்றம் பதினாறு கால் மண்டபத்தில் மதுரை புறநகர் மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா புரட்சித் தலைவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் சோமரசம்பேட்டையில் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பில் முன்னாள் அமைச்சரும் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான பரஞ்சோதி தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தென்காசி மாவட்டம் மேலகரம், குற்றாலம் ஆகிய பகுதிகளில் தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அலங்கரிக்கப்பட்ட புரட்சித் தலைவரின் திருவுருவ படத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கழக அமைப்பு செயலாளர் பி ஜி ராஜேந்திரன் உள்ளிட்ட அதிமுகவினர் உடன் இருந்தனர். அதேபோல் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர கழகம் சார்பில் தாலுகா அலுவலகம் முன்பு தென்காசி வடக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வுகளில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று பொற்கால ஆட்சி வழங்கிய தலைவருக்கு மரியாதை செலுத்தினர்.